Hi South F D F S viewers, தென்மேற்கு பருவக்காற்று படம் மூலமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமான விஜய் சேதுபதி விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள ராஜபாளையத்தில் பிறந்தார். விஜய் சேதுபதி சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போதே அவருடைய அப்பா ஒட்டுமொத்த குடும்பத்தோட சென்னையில் வந்து செட்டில் ஆயிட்டார். அதுக்கப்புறமா பள்ளி படிப்பு மற்றும் கல்லூரி படிப்பை முடித்த விஜய் சேதுபதி ஒரு சிமெண்ட் கம்பெனியில் கேஷியராக வேலை பார்த்தாரு. விஜய் சேதுபதி கேஷியராக இருந்தபோது அவர் வாங்கிய சம்பளம் குடும்ப செலவுகளுக்கு பத்தலை. அது மட்டும் இல்லாமல் விஜய் சேதுபதியோட கூட பிறந்தவங்க மூணு பேர். அதனால் தன் குடும்பத்துடைய பண தேவைக்காக துபாய்க்கு வேலை பார்க்க கிளம்பி போயிட்டாரு. இந்நிலையில் துபாய் போன விஜய் சேதுபதி அங்கே நண்பர் ஒருவர் உதவியுடன் இமெயில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காரு. அதன் மூலமாக பல பெண்கள்கிட்ட சேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அந்த இமெயில் சேட்டிங் மூலமாக அறிமுகமானவங்க தான் விஜய் சேதுபதியுடைய மனைவி ஜெஸ்ஸி. கேரளா மாநிலம் கொல்லம் மாவட்டத்தை சேர்ந்த ஜெஸ்ஸி விஜய் சேதுபதி கிட்ட ஆரம்பத்தில் நட்பு ரீதியாக தான் பழக ஆரம்பிச்சிருக்காங்க. காலப்போக்கில் இந்த நட்பு காதலாக மாறியிருக்கு. உடனே இந்த விஷயத்தை விஜய் சேதுபதி தன்னோட பெற்றோர்கிட்ட சொல்லியிருக்காரு. அதற்கு அவங்களும் சம்மதம் தெரிவிக்க உடனே துபாயிலிருந்து கிளம்பி வந்த விஜய் சேதுபதி ரெண்டாயிரத்தி மூணில் ஜெஸ்ஸியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இப்போ விஜய் சேதுபதி மற்றும் ஜெஸ்ஸி ஜோடிக்கு சூர்யா என்ற பையனும் ஸ்ரீஜா என்ற பொண்ணும் இருக்காங்க. விஜய் சேதுபதியுடைய மகன் சூர்யா நானும் ரவுடிதான் என்ற படத்தில் இளம் வயது விஜய் சேதுபதியாக நடிச்சிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற தமிழ் சினிமா நியூஸ்களை அறிவதற்கு எங்களது சவுத் எஃப்டிஎஃப்எஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.